வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, நான் இறால் குழம்பு வச்சு காட்டுறேன். அதுக்கு வந்து 2 தக்காளி, 2 சின்ன சைஸ் 2 வெங்காயம், இது என்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, இறா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 100-150 கிராம் இறா இருக்குமா. அது கருவேப்பிலை வச்சுருக்கேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, வெந்தயம். இந்த பாருங்கள், ஒரு 6-7 பல்லு பூண்டு, இது முந்திரி ஊற வச்சு வச்சுருக்கேன்.
முந்திரி.
ஒரு 4 10 2 பத்த தேங்காய் வச்சுருக்கேன் அரைச்சி ஊற்றுறதுக்கு. அதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, புளி வந்து மாவு நல்ல பெரிய நெல்லி எலுமிச்சப்பழம் சைஸு கரைச்சி வச்சுருக்கேன் நான். புளியை பெரிய எலுமிச்சப்பழம் சைஸு. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த அளவு ஊற வச்சுக்கோங்க. அப்புறமா நான் இறால் குழம்பு தாளிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இந்த ஸ்பூனில் வந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேம்மா. நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேம்மா. எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 4-5 ஸ்பூன் கூட ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடுங்கம்மா. கடுகு பொரிஞ்சோடனே இந்த பாருங்க, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இந்த பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் செவந்த உடனே அப்புறமா கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை, பூண்டு. பூண்டு இன்னும் வேணுன்னா கூட உங்களுக்கு போட்டுக்கலாமா. நீங்கள் நசிக்கம் போட்டுக்கலாம். தோலை உரிச்சிட்டு நசுக்கி போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, நசுக்கியும் போட்டுக்கலாம் நீங்கள். இந்த பாருங்க, வெங்காயம் தக்காளி போடுறேன். இறா வந்து இது வதங்கினோன்னா இறா போடுங்க. நான் இறா போட்டுறேன். சின்ன இறால குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமா. கிடைக்க மாட்டேங்குது இப்போ. பூச்சி இறான்னு சொல்லுவாங்க. அதில் போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிடைக்க மாட்டேங்குது அந்த இறா. இப்போ நமக்கு பெரிய இறா தான் கிடைக்குது, ரொம்ப சின்ன இறாவே கிடைக்க மாட்டேங்குது. அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சள் பொடி போடுறேன். மஞ்சள் பொடி போட்டுட்டு இதை பாருங்க, புளி வந்து உப்பு போட்டு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதுலேயே மிளகாத்தூளை போட்டு கரைக்கிறேன் பாருங்க. இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் போடுறோமா. இது குழம்பு மிளகாத்தூள்மா. இது எல்லாத்துக்குமே இதுதான் போடுவேன். வெறும் மிளகாத்தூள் கிடையாது, தனியாக எல்லாமே கலந்துருக்குது. 3 ஸ்பூன் போட்டுட்டு கையை போட்டு கரைக்கணுமா நல்லா. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கையை போட்டு கரைச்சிட்டு பாருங்க, கையில் நல்லா கரைச்சிட்டா பாருங்கள். கரைச்சிட்டு ஊற்றுறேன் பாருங்க. இப்போ உப்பு காரம் பார்த்துங்க, புளிப்பாக இருக்கா காரமாக இருக்கான்னு பார்த்துங்க. எது வேணாலும் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நம்ம உப்பு வேணாலும் போட்டுக்கலாம், காரம் வேணாலும் போட்டுக்கலாம். தண்ணி அந்த மாதிரி கொஞ்சம் கொதிச்சுன்னா குழம்பு கொஞ்சம் சுண்டமாக. இது கொஞ்சம் காரம் புளிப்பு கம்மியாக இருக்குமா சார்? காரம் கம்மியாக இருக்குது, காரம் மட்டும் கொஞ்சம் போடுறேன். இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குமா? 1.5 ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எல்லாத்தையும் போட்டு கரைச்சிட்டேன். நான் குழம்பு கொதிச்சு இறக்க சொல்ல காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. கொதிச்ச உடனே தான் முந்திரியும் தேங்காவும் அரைச்சி ஊற வச்சு வச்சுருக்கேன். அரைச்சி ஊற்றுற மாதிரி ஊற்ற சொல்ல காட்டுறேன் பாருங்க. அந்த தேங்காவும் முந்திரியும் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை ஊற்றுறேன் பாருங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொதிச்ச உடனே இறக்கிடுங்க. சப்போஸ் முந்திரி இல்லைன்னா ஊற்ற வேண்டாமா, நான் இருந்தது கொஞ்சம் 4 பத்து அரைச்சி ஊற்றின டேஸ்ட்டாக இருக்கும்னுட்டு. உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் அரைச்சி ஊற்ற வேண்டாம். கொதிச்சு இறக்க சொல்ல காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. சரி, கொதிச்சிடுச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குமா? உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பாருங்க, ஆஃப் பண்ணிடுறேன். லைக் இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.